வணக்கம், நான் திரைப்பட தயாரிப்பாளர் AMChowdridevar பேசுகிறேன். இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரஞ்சித்தோட ஒரு பேசின ஒரு பேட்டி வந்து வந்துச்சு எல்லா மீடியாலேயும். அதாவது ரஞ்சித் வந்து எங்களை நாங்கள் எதிரியாக பார்க்கல, ஆனால் அவர் பேசுகிற கருத்துக்கள் தொடர்ந்து எங்களை மாதிரி சமூகங்கள் தாக்கி தான் பேசுகிறாரு. அதாவது தேவர், கவுண்டர், நாயக்கர், இந்த மாதிரி எங்கள் மாதிரி ஒரு சமூகத்தை தாக்கியே பேசுகிறார். அதாவது சண்டை செய்வோன்றாரு. சண்டை யாரு கூட செய்ய போகிறீங்க? சண்டை சண்டை செய்கிற சூழ்நிலை இன்னைக்கு சமூகமே இல்லை, ஒற்றுமையாக இருக்குது. சண்டை செய்யணுமா, அதில் போடா வாடான்னு ரஞ்சித் வந்து என்னை தான் வந்து குறிப்பிட்டே பேசியிருக்காரு. ஏன்னா நான் சமூக வலைதளம் தொடர்ந்து ரஞ்சித்தை எதிர்த்துட்டு வர்றது நான் தான். நீ வந்து என்ன தான் சொல்கிறேன்னு எனக்கு தெரியும். சண்டை செய்யணும்னா சௌத்ரியும் சௌத்ரி தேவரும் ரஞ்சித்தும் சண்டை செய்வோம். எதுக்கு தேவையில்லாமல் மக்கள் சண்டை செய்யணும்? ஒற்றுமையாக வாழ்கிற மக்கள். சௌத்ரி தேவர் ரெடி, ரஞ்சித் ரெடியா, எங்கே சண்டை செய்வோம்? ஆ அப்படி வச்சுக்கோங்க. அது போக மாட்டு தோலை உரிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. மாட்டுத்தோலை உரிக்கிற கத்தி பயன்படுத்துவோம், அதை வச்சு நாங்கள் மனுஷன் தோலை உரிக்க மாட்டோம்னு. அதாவது கத்தி வச்சு வெள்ளைக்காரன் தோலையே உரித்த வீர பரம்பரையில் வந்தவங்க நாங்கள். ஏன்னா வெள்ளைக்காரன் தோலையை கத்தியை வச்சு உரி உரித்தோம். ஏன்னா மனித தோ வெள்ளைக்காரன் தோலையே நாங்கள் உரித்தவங்க. இன்றைக்கி நாங்களும் கறிக்கடைக்காரங்க, எங்கள்கிட்டையும் க கத்தி இருக்குது, நாங்களும் ஆட்டுத்தோலை உரிப்போம். ஆனால் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடப்போம். எதுக்கு சண்டை போடணும்? இன்றைக்கி இருக்க சமூகத்தில் யார் கூட சண்டை போட போகிறீங்க? ஏன் பொ பொய்யான கருத்துக்களை பரப்பி ஏன் மக்கள் மனசில் ஒரு விஷயத்தை நீங்கள் மார்கழின்னு நிகழ்ச்சி நடத்துகிறீங்க, அதில் வைக்கிற பாட்டை பூரா பாருங்க. இப்போ ஒரு பாட்டு எங்களுக்கு நாடக காதல் பேர் வைக்கிறாங்க. நாடக காதல் பண்ணால் நாடக காதல் பேர் வைக்காம என்ன என்ன பேர் வைப்பாங்க? நீங்கள் இப்போ எத்தனை பெண் பிள்ளைகள் வாழ்க்கைகள் கெட்டு போக காரணமாக இருந்திருக்கீங்க. ஏன் உங்கள் படத்துலேயே கூட்டிகிட்டு போய் கர்ப்பமாக்குன்னு சீன் வைக்கலையா? ஒரு ஒழுக்கமற்ற சமூகத்தை உருவாக்குறதுல ரஞ்சித்து மாரி செல்வராஜோட பங்கு பெருசாக இருக்குது. நீங்கள் தொடர்ந்து கொடுக்குற பேட்டிகள் பூரா எங்களை கெட்ட மாதிரி, எங்கள் சமூகங்களை கெட்டவங்க மாதிரியே காமிக்கிறீங்க. இதில் என்ன இருக்குது உங்களுக்கு? வன்மம் இல்லாத படத்தை எடுக்க நாங்களே ஆதரிக்கிறோம். சாதிய வன்மம், சாதியை வெறி பிடிச்சி ஏன் திரியிறீங்க? சண்டை செய்வோம், கத்தி எடுத்து தோலை உரிப்போம், மாட்டு தோலை உரிப்போம், மனுஷன் தோலை உரிக்கிறது எவ்வளோ நேரம் ஆயிரும்? இதெல்லாம் என்ன பேச்சு? இதெல்லாம் உங்களுக்கு அதாவது ஒரு அளவுக்கு மேலே ஒரு சமுதாயத்தில் ஒரு இடத்துக்கு போயிட்டீங்க. நாகரிகமாக பேச கற்றுக்கோங்க, நாகரிகத்தை கற்றுக்கோங்க. நாகரிகம் தாங்க உங்கள் உங்களுக்கு வந்து ஒரு மரியாதையை பெற்றுத்தரும். யாராக இருக்கும், எந்த சாதியாக இருக்கட்டும், ஒழுக்கமும் நாகரிகம் தான் சமுதாயத்தில் வந்து ஒரு மரியாதையை பெற்றுத்தரும். அது ரெண்டும் இல்லைன்னா எவனுக்குமே மரியாதை கிடைக்காது. ஆ இப்போ பா மாரி செல்வராஜ் படத்தில் வில்ல ஹீரோவாகிற தான் உங்களோட தாட் பூரா வந்து எல்லாராலையும் வெறுக்கப்படுற தாட்டாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா எடுத்துகிட்டு நீங்கள் சொல்கிறத பூரா மக்கள் நம்புவாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்கள் மக்கள் மாறிட்டாங்க, மக்கள் ஒற்றுமையாக இருக்காங்க, மக்கள் உங்கள் பேச்சை கேட்குற மனநிலையில் இல்லை. இனிமேல் இந்த விஷமமாக பேசுகிறத விட்டுருங்க. தொடர்ந்து நீங்கள் பேசுனீங்கன்னா உங்கள் படங்களுக்கு எதிர்ப்பு பெருசாகி பிற்காலத்தில் நீங்கள் படமே எடுக்க முடியாமல் போயின்னு நான் எச்சரிக்கிறேன். இப்போ படம் எடுக்கிறீங்கன்னு உங்களுக்குலாம் நிறைய பேர் வாழ்த்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ப அந்த படமே எடுக்க முடியாத நிலைக்கு நீங்கள் போயிடுவீங்கன்னு எச்சரிக்கிறேன். சாதிய வன்மத்தை தவிர்த்து விடுங்கள். நல்ல படம் எடுங்க, நாங்களே ஆதரிக்கிறோம். நல்ல கருத்துக்களை பொது வழியில் பேசுங்க, வன்மமான கருத்துக்களை பேசாதீங்க. ஏன் சா சாதி சாதின்னு உங்களை யார் பேச சொன்னா? யா இது இப்படி வன்மங்களை தூண்டி தூண்டி வன்ம கருத்துக்களை பேசி இது பண்ணாதீங்க. அதுதான் வந்து எப்பயுமே உங்களுக்கு சொல்கிறது. இதோட நீங்கள் நிப்பாட்டிக்கங்க.